அடுத்தபடியாக nellai மண்ணின் அடையாளமாக இருக்கக்கூடிய எங்களின் பிரியத்திற்குரிய எழுத்தாளரும் மதிப்புறு முனைவரும் சாகித்ய அகாதமியின் விருதாளருமான ஐயா வண்ணதாசன் அவர்களை சிறப்புரையாற்றும்படி அன்புடன் அழைக்கிறோம்.
எல்லோருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். ஒரு வகையிலே இப்போது நான் பேசுவது நல்லது தான் நினைக்கிறேன். நமக்கெல்லாம் அஜ்னபி நாவல் மூலமாக அறிமுகமாயிருக்கிற மீரான் மொய்தீன் பேசுவதற்கு முன்னால் அல்லது நம்முடைய நாறும்பூநாதன் பேசுவதற்கு முன்னால் நான் பேசுவது நல்லது என்று நினைக்கிறேன், அல்லது அதுதான் சரி என்று கூட நான் நினைக்கின்றேன். இந்த tamil பண்பாட்டு மையத்தின் அரங்கிலே நான் கலந்து கொள்கிற நிகழ்ச்சி அநேகமாக இது மூன்றாவது நிகழ்ச்சியாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். முதல் நிகழ்ச்சி கீரா அவர்களின் நூற்றாண்டு விழா நிகழ்ச்சி. மறைந்த ப. ஜெயபிரகாசம் போன்றவர்களெல்லாம் இந்த மேடையிலே இருந்தார்கள். அரங்கம் நிரம்பி இருந்தது. சமீபத்திலே muthamil அவர்கள் அவருடைய ஆவணப்படம் ஊன்றுகோல் சம்பந்தமான ஒரு நிகழ்ச்சி நடத்திய போது அந்த நிகழ்ச்சியில் நானும் கலந்து கொண்டேன். அப்போதும் சபை நிரம்பி இருந்தது. இந்த மூன்றாவது நிகழ்ச்சி சபை இன்னும் கொஞ்சம் நிரம்பி இருக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். ஒருவேளை இது நீர்ப்பரணி நாவல் சம்பந்தப்பட்டது என்பதால் இது 1834 அந்த சவராமங்கலத்திற்கு என்ன நிகழ்ந்ததோ அதை போல வெள்ளம் அடித்து போன ஒரு சவராமங்கலமாக இந்த அரங்கம் இருக்கிறதோ என்று கூட நான் நினைக்கிறேன். வரும் இன்னொரு 1934ஆம் நாள் வரும். அப்போது அந்த கேம்பல் மாநகரம் போல M.M.தீன் அவர்களுக்கு ஒரு நல்ல விருது கிடைத்து அந்த விருது பாராட்டு இந்த அரங்கிலே நிகழும் போது இது சவராமங்கலத்திலிருந்து மாறி அந்த கேம்பல் மாநகரம் போல நிரம்பி வழியும் என்று நான் நினைக்கின்றேன். இந்த உணர்வுகளோடே நான் என்னுடைய சிறப்புரை அல்ல, என்னுடைய சிற்றுரை அல்லது சிறு வாசிப்பை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நான் நினைக்கின்றேன்.
இது MENDICITY என்ற புத்தக வெளியீடும் நீர்ப்பரணி நாவலின் அறிமுகமான ஒரு இரட்டை நிகழ்வாக இருக்கிறது. நான் ஏற்கனவே நீர்ப்பரணி நாவலை தட்டச்சாகவும் அல்லது அச்சான பின்பும் வாசித்திருக்கிற ஒருவன் என்பதால் நான் அதிலிருந்து அந்த நீர்ப்பரணி நாவலிலிருந்து ஒரு வரியுடன் என்னுடைய பேச்சை துவங்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். நீர்ப்பரணி நாவலில் இப்படி ஒரு வரி வருகிறது. அது ஒரு மிகுந்த மகிழ்ச்சியான தருணமாக இருந்தது. எல்லாம் உருகி ஓடுவதைப் போல அந்த கணம் மாறியிருந்தது. நண்பர்களே, இது அதிகம் நிரம்பாத ஒரு சிறிய சபையாக இருந்தாலும் இந்த கணம் எனக்கு ஒரு மகிழ்ச்சி நிரம்பிய கணமாகவே இருக்கிறது. என்னுடைய மகிழ்ச்சி அல்லது எம்எம் தீனுடைய மகிழ்ச்சியெல்லாம் உருகி உருகி ஓடிக்கொண்டது போலவே இருக்கிறது. இலக்கியம் என்பது சில சமயங்களில் எப்படியெல்லாம் திடமாக இருக்கிறதை உருகி ஓடச் செய்யும். அதே சமயத்தில் இலக்கியம் என்பது ஏற்கனவே உருகி ஓடிக்கொண்டிருப்பதையெல்லாம் இறுக்கமாக உறையவும் செய்யும். இந்த நிகழ்ச்சி ஒரு வகையிலே உருகி ஓடுவதாகவும் இன்னொரு வகையிலே இறுகி திடமாக இருப்பது போலும் தான் நான் உணர்கிறேன். இலக்கியம் எப்போதுமே ஒன்றை மட்டுமே செய்யாது அல்லவா? அது எப்போதுமே இன்னொன்றையும் செய்யும். ஒன்றை செய்யும், இன்னொன்றை செய்யும், அல்லது சில சமயங்களில் எல்லாவற்றையுமே செய்யும் என்று கூட நான் நினைக்கின்றேன். நீர்ப்பரணி நாவலிலே இன்னொரு வரி வருகிறது. ஆற்றுக்கு மேல் இன்னொரு ஆறு வருவது போல வெள்ளம் எழுந்து திமிரிக் கொண்டு வருகிறது. நீங்கள் எம்எம் தீனின் புனைவெழுத்தின் அழகை இப்படிப்பட்ட வரிகளின் ஊடாகத்தான் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஆற்றுக்கு மேல் இன்னொரு ஆறு வருவதைப் போல வெள்ளம் எழுந்து கொண்டு திமிரி வருகிறது என்று அந்த வெள்ளத்தை விவரிக்கிற ஒரு காட்சியிலே, இரண்டாவது வெள்ளத்தை விவரிக்கிற காட்சியிலே தீன் எழுதுகிறார். எம்எம் தீன் கூட அப்படித்தான் நண்பர்களே, ஆற்றுக்கு மேல் ஆற்றாக எழுந்து திமிரி கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்.
யாசகம் நாவலுக்கு மேலாக அல்லது இங்கே வெளியிடப்பட்ட யாசகம் நாவலின் ஆங்கில ஆக்கமான மெண்டிசிட்டிக்கு மேலாக அவர் நீர்ப்பரணி நாவலுடன் நம்முடன் இருக்கிறார். MENDICITY அறிமுகம் போல அல்லது வெளியீடு போல அல்லது நீர்ப்பரணி அறிமுகம் போல எனக்கு இன்னொரு வருத்தம் நண்பர்களே. நீர்ப்பரணி அறிமுகமாகட்டும் அல்லது மெண்டிசிட்டியின் வெளியீடாகட்டும், இத்தோடு சேர்த்து இதற்கு முன்னால் சென்னை புத்தக கண்காட்சி 2024 வெளியான அவருடைய தன்னூத்து ராசா என்கிற ஒரு அருமையான சிறுகதை தொகுப்பும் இந்த அரங்கிலே அறிமுகப்படுத்தப்பட்டிருந்ததென்றால் இந்த இரட்டை நிகழ்ச்சி ஒரு முப்பெரும் விழாவாக அமைந்திருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். நிச்சயமாக நிச்சயமாக இங்கு இருக்கிற இலக்கிய நண்பர்களுக்கெல்லாம் அல்லது என்னுடைய சக படைப்பாளிகளுக்கெல்லாம் நான் வேண்டுகோளாக வைப்பேன் என்றால், தயவு செய்து தயவு செய்து அறிமுக கூட்டமாக அல்ல, தன்னூத்து ராசாவுக்கான ஒரு விமர்சன கூட்டம் அல்லது ஒரு கலந்துரையாடலை நீங்கள் உண்டாக்க வேண்டும் அல்லது நிகழ்த்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். முதலிலே இந்த MENDICITY என்கிற ஆங்கில மொழியாக்கம் பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்லிக்கொள்ளலாம் என்று நான் நினைக்கின்றேன். சுருக்கமாக சொன்னால், முனைவர் சாந்தி அவர்கள் மொழியாக்கி இருக்கிற இந்த MENDICITY நாவல் M.M.தீன் யாசகத்தை ஆங்கிலத்திலேயே எழுதியது போலத்தான் எனக்கு இருக்கிறது. அல்லது ஏற்கனவே முனைவர் சாந்தி அவர்கள் யாசகத்தை தமிழில் அவர்தான் எழுதியிருப்பாரோ என்பது போல கூட இன்னொரு வகையில் இருக்கிறது. முனைவர் சாந்தியின் ஆங்கில ஆக்கம் மிக எளிதாக இருக்கிறது. படைப்பில் எது அதிக சிரமமானது என்றால் மிக எளிதாக இருப்பதே அதிக சிரமமானது என்று சொல்வேன். அலங்காரமாக பகட்டாக ஒரு வரியை நீங்கள் எழுதிவிடலாம். ஆனால் மிக எளிதாக 4 அல்லது 5 சொற்களுடன் ஒரு வாக்கியத்தை அமைப்பது என்பது ஒரு படைப்பாளிக்கு எப்போதுமே சவாலான காரியமாகத்தான் இருக்கும். நான் முனைவர் சாந்தியின் MENDICITY நாவலை முழுதாக வாசிக்கவில்லை என்றாலும் நண்பர் எம்.எம். முஹைதீன் என்னிடம் அந்த பிரதியை தந்தபோது என்னுடைய ஆர்வம் காரணமாக அல்லது எனக்கும் ஆங்கிலத்தின் மேல் இருக்கிற ஒரு சிறிய ஈடுபாடு காரணமாக நான் ஏற்கனவே எம்.எம். தீனின் யாசகம் நாவலில் வாசித்திருந்த சில முக்கியமான பகுதிகளை, என்னை வசீகரித்த அல்லது நான் வழமிழந்த சில பகுதிகளை எல்லாம் நான் திருப்பி திருப்பி அந்த பகுதிகளை மட்டும் நான் மெண்டிசிட்டியில் வாசித்து பார்த்தேன். நீங்கள் நிச்சயமாக 2018 வந்த யாசகம் நாவில் நம்மில் பலர் அநேகமாக வாசித்திருக்கக்கூடும், அப்படி நான் நம்புகிறேன். அந்த நாவலிலே, யாசகம் நாவலிலே ஆர்சி சர்ச் என்ற ஒரு பகுதி வரும், குளோரிந்தா சர்ச் என்ற ஒரு பகுதி வரும், மானூர் என்ற ஒரு பகுதி வரும். எல்லாவற்றுக்கும் கடைசியாக தக்கரை தனக்கு ஒரு புதிய கைத்தடி வேண்டும் என்ற நினைவோடு கடைசி வரியோடு எழுந்திருக்கிற அந்த கடைசி பகுதி வரும். இந்த நான்கு பகுதிகளையும் முனைவர் சாந்தி அவர்கள் எப்படி மொழியாக்கி இருக்கிறார்கள் என்று நான் வாசித்து பார்த்தேன் நண்பர்களே. எம்.எம். தீன் என்கிற நம்முடைய அருமையான ஒரு படைப்பாளியினுடைய நடையை, அல்லது ஒரு படைப்பாளிக்கே வாய்த்திருக்கிற அவனுடைய பிரத்யேகமான ஒரு குரலை, அல்லது அந்த குரலின் எளிய அல்லது உக்கரமான ஒரு ஆன்மாவை எல்லாம் முனைவர் சாந்தியின் மொழியாக்கத்தில் என்னால் உணர முடிந்தது நண்பர்களே. நான் எனக்கு பின்னாலும் பேச 2-3 பேர்கள் அல்லது 4-5 பேர்கள் இருப்பதனால் நான் 2 பகுதிகளை வாசிக்க நினைத்ததை நான் தவிர்த்து விடுகிறேன். அதிலும் அந்த சர்க்கரையின் கடைசி அத்தியாய பகுதியில், தக்கரையின் கடைசி அத்தியாய பகுதியை நீங்கள் வாசித்து அல்லது ஒப்பிட்டு பார்த்தால் ஒரு சொல் கூட, ஒரு வரி கூட யாசகத்தின் வரிக்கும் அல்லது எம்எம்தியின் சொல்லுக்கும் இடையிலே ஒரு வித்தியாசம் கூட இருக்காது நண்பர்களே. அந்த அளவுக்கு முனைவர் சாந்தி அவர்கள் தன்னுடைய எளிய ஆங்கிலத்தில் அருமையாக மொழிபெயர்த்திருக்கிறார். ஆங்கிலம் என்றால் நமக்கு கொஞ்சம் பயமாகத்தானே இப்போதும் இருக்கிறது. ஆனால் எம்.எம். சாந்தி அவர்களின் மொழியாக்கத்திலே ஒரு மிரட்டுகிற சொல் கூட இல்லை.
நீங்கள் ஆங்கில தினசரியை நம்முடைய தகப்பன்மார்கள் எல்லாம் சொல்வார்கள், நீ உன்னுடைய மடியிலே ஆங்கில இந்து தினசரியை வைத்துக்கொள், வலது பக்கத்திலே அகராதியை வைத்துக்கொள், உனக்கு எந்த எந்த சொற்களெல்லாம் பிடிபடவில்லையோ அந்த சொற்களையெல்லாம் உடனுடன் உடனுடன் நீ அகராதியை திருப்பி பார் என்று சொல்வார்கள். அப்படி எந்த இடத்திலும் எந்த இடத்திலும் ஒரு அகராதியை தேடச் சொல்லாத ஒரு எளிய மொழிபெயர்ப்பாக, ஆனால் ஒரு உயிருள்ள மொழிபெயர்ப்பாக முனைவர் சாந்தி அவருடைய மொழிபெயர்க்கிறது. பேராசிரியர் ஜேக்கப் அவர்கள் சொன்னது போல எனக்கு அந்த மெண்டிகண்ட் என்கிற சொல்லும் MENDICITY என்கிற சொல்லும் ஒரு விதமான வசீகரத்தை அல்லது மயக்கத்தை தருகிறது நண்பர்களே. சாந்தி அவர்கள் நினைத்திருந்தால் இந்த மெண்டிகண்ட் என்பதற்கும் அல்லது MENDICITY என்பதற்கும் பதிலாக பெக்கர் அல்லது பெக்கரி என்ற சொல்லை அவர் உபயோகித்திருக்கலாம். ஆனால் முனைவர் சாந்தி அவர்கள் மெண்டிகண்ட சொல்லையும் MENDICITY என்கிற சொல்லையும் அவர் தேர்ந்தெடுத்திருக்கிறார். அல்லது அவருடைய மொழி புலமை அல்லது மொழி தோய்வு அவருக்கு அந்த சொல்லை அவருடைய கைகளிலே கொடுத்திருக்கிறது என்று நான் நினைப்பேன். யாசகனுக்கும் யாசகத்துக்கும் உள்ள வேறுபாடு அல்லது ஒரு ஆழம் மெண்டிகண்ட் என்பதற்கும் MENDICITY என்பதற்கும் இருக்கிறது நண்பர்களே. ஒரு மூலப்படைப்பாளியின் சொல்லின் ஆழத்தை ஒரு மொழிபெயர்ப்பாளன் அதே ஆழத்துடன் தன்னுடைய இன்னொரு சொல்லில் வைக்கிறான் என்றால் அதுதான் ஒரு நல்ல மொழியாக்கம் என்று நான் நினைக்கின்றேன். அந்த வகையிலே நான் இன்னும் வாசிக்க வேண்டிய பகுதிகள் நிறைய இருந்தாலும் நிச்சயமாக நிச்சயமாக MENDICITY தமிழிலிருந்து ஆங்கிலத்திற்கு செல்கிற ஒரு அருமையான மொழிபெயர்ப்பாக இருக்கும் என்றே நான் நம்புகிறேன். நீங்கள் அறிவீர்கள், tamil மூலப்படைப்புகளைப் போல தமிழிலிருந்து வேற்று மொழிகளுக்கு செல்கிற அல்லது தமிழிலிருந்து ஆங்கிலத்திற்கு செல்கிற படைப்புகளுக்கெல்லாம் தேசிய விருதுகள் அல்லது தேசிய அங்கீகாரங்கள் கொடுக்கிற நடைமுறை எப்போதும் இருக்கிறது. அப்படி ஒரு நல்ல தேசிய விருது அல்லது ஒரு நல்ல இலக்கிய தேசிய அங்கீகாரம் முனைவர் சாந்தி அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று நான் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். MENDICITY ஆயிற்று. இப்போது மெண்டிசிட்டியில் இருந்து நீர்ப்பரணிக்கு வர வேண்டும்.
ஒரு படைப்பாளியின் ஒரு படைப்பிலிருந்து அவனுடைய இன்னொரு படைப்பிற்கு நகர்வது நகர்வது நகர்வது. எப்படி நகர்வீர்கள்? ஒருவேளை நீங்கள் சில சம்பவங்களின் மூலமாக நகர்வீர்கள். நான் அந்த படைப்பாளியின் முதல் படைப்பிலிருந்து அடுத்த படைப்பிற்கு நகரும்போது முதல் படைப்பின் பாத்திரங்களிலிருந்து அடுத்த படைப்பின் பாத்திரங்கள் வழியாகத்தான் நான் நகர்ந்து சொல்வேன். அல்லது என்னுடைய இயக்கத்தையும் அந்த முதல் படைப்புக்கும் அடுத்த படைப்புக்குமான இயக்கத்தையும் நான் ஒன்றிணைத்துக் கொள்வேன் என்று நான் நினைக்கின்றேன். யாசகம் நாவலின் தக்கரை, முத்தாட்சி, குட்டிதுரை, சூசை, பேராட்சி, மாடத்தி, சோத்துப்பட்டி, வள்ளி, பாத்திமா, சுலேகா. சுலேகாவை நீங்கள் அந்த மானூர் பகுதியில், மானூர் கதைப்பகுதிகளை பார்த்தால் சுலேகா பீரு என்கிற ஒரு சேவலை துரத்தி கொண்டே அலைவாள். மிக அழகான பகுதியாக இருக்கும். அந்த சுலேகாவுக்கும் சுலேகா வளர்க்கிற அந்த பீரு என்கிற சேவலுக்கும் இடையிலான துரத்தல் அல்லது இணைத்தல் மிக அழகாக இருக்கும். அந்த பீரு என்கிற சேவல் தவிர அல்லது சுலேகா தவிர சடைசி என்று ஒருத்தி வருவாள். எப்படி சுலேகா பீரு என்கிற சேவலை வைத்திருக்கிறாளோ அதே போல் இந்த சடைச்சி ஒரு குரங்கை எப்போதுமே வைத்திருப்பாள். ஒரு சடைச்சி எழுதி விடலாம், ஒரு படைப்பாளி ஒரு சுலோகாவை வர்ணித்து விடலாம். ஆனால் M.M. தீன் அவர்களால் சுலேகாவின் பீருவை எழுத முடிகிறது அல்லது சடைசியின் குரங்கை எழுத முடிகிறது. அதுதான் M.M. தீனின் படைப்பு ஆற்றல் என்று நான் நினைக்கின்றேன். நாம் யாசகம் நாவலின் பாத்திரங்களிலிருந்து நீர்ப்பரணியின் பாத்திரங்களுக்கு வந்தோம் என்றால் பெரிய மீரா, சின்ன மீரா லிப்பை, காவண்ணா ஹாஜியார், கொலுசு கண்ணுமா, சண்டி சம்சு, ராஜப்பா, சம்சு எடுத்து வளர்க்கிறானே ஒரு மவுது, அந்த மவுது, கொப்பூழி, செலோன்காரி, உதுமான் லப்பை, ஹமீது, ஜெயினம்பு, ரொகையா, ஜொஹேரா, எல்லாவற்றிற்கும் மேலாக M.M. தீனுக்கே உரியான தொன்மத்துடன் அவர் இடையிடையே அவருடைய நாவல்களில் கொண்டு வருகிற ஒரு மாந்திரிகமான ஒரு பாத்திரம் போல வருகிற பூனை பெத்தா, அல்லது அந்த குஸ்கா கண்டுகிற கெளிரு மைதீன், வக்கீல் பிஜ்லி சாஹிப், தாசில்தார் மாணிக்கம் பிள்ளை, அல்லது அவர்கள் கூப்பிட்ட உடனே வண்டியை கட்டுகிற அந்த உழவன் சங்கரன் போன்றவர்களெல்லாம் அங்கிருந்து யாசகம் நாவலின் பாத்திரங்களிலிருந்து நீர்ப்பரணி நாவலின் பாத்திரங்களில் புகும்போதுதான் எவ்வளவு எவ்வளவு விகாசம் அடைகிறது அல்லது விரிவடைகிறது M.M. தீன் அவர்களின் படைப்பாற்றல் என்று சொல்ல முடியும். நான் கூட என்னுடைய ஒரு கதையிலே எழுதிய பாத்திரத்தை இன்னொரு கதையிலே நடமாட விடுகிறேன். வாசகனுக்கு தெரியும், இது அந்த கதையில் வந்தவர்கள் அல்லவா இந்த கதையில் வந்திருக்கிறார் என்று தெரியும். ஆனால் யாசகன் கதையில் வந்திருக்கிற எந்த பாத்திரமும் இந்த நீர்ப்பரணியில் வருகிற இன்னொரு பாத்திரத்தை நினைவுபடுத்தாமல் அச்சு அசலாக அந்த சவராமங்கலத்தில் அல்லது பர்கிட் மாநகரத்தில் அல்லது பேட் மாநகரத்தில் அல்லது அந்த புதிய உருவான நகரத்தில் பிறந்தவர்களாகவே தான் இருக்கிறார்கள் நண்பர்களே. ரத்தம் சதையுமாக ஒரு வெளிச்சமான ஒரு அவுட்லைன், ஒரு வெளிக்கோடு வரைந்து புரட்சித்தரம் வரைந்தது போல, அவர்களுக்கு உயிர் பாய்ச்சியது போல ஒவ்வொரு பாத்திரத்தையும் M.M. தீன் அவர்களால், குறிப்பாக இந்த கேம்பலாபாத் நகரத்தின் வரலாற்றிலே அவரால் எழுத முடிகிறது. நாம் இப்படித்தான் இந்த பாத்திரங்களை தவிர அவர் சில மரங்களை அடையாளம் காட்டுகிறார். தோணித்துறையில் ஒரு மருத மரம் இருக்கிறது. கொங்கராயக்குறிச்சி சேகப்பா தோட்டத்தில் ஒரு பலா மரம் இருக்கிறது. ஒரு பூவரச மரம் இருக்கிறது. இலவ மரத்தின் கீழ் இதில் வருகிற ஒரு பாத்திரம் நின்று பார்க்கிறது. இன்னொரு பாத்திரம் இந்த கதையிலே வருகிற சின்ன பலா மரத்தின் கீழ் நின்று அந்த மரத்தையே உற்று பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த வகை வகையான மரங்களில் மாம்பழக்குருவிகள் பறக்கின்றன, மைனாக்கள் பறக்கின்றன, சிலம்பன்கள் ஒலியிடுகின்றன. எல்லாவற்றுக்குமாக நாம் பாத்திரங்களின் ஊடாக, மரங்களின் ஊடாக, பறவைகளின் ஊடாக நகர்ந்து நகர்ந்துதான் நாம் இந்த நீர்ப்பரணி நாவுக்குள் நாம் செல்ல வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். யாசகன் நாவலை எழுதும்போது யாசகம் நாவலில் வருகிற ஒரு வரியே சற்று மாற்றி குறிப்பிட்டால், M.M. தீன் அவர்கள் யாசகம் நாவல் எழுதும்போது எப்போதும் ஒரு அசைவற்ற குளத்தைப் போல அமைதியான மனத்துடன் இருந்திருக்கிறார். எப்போது யாசகம் நாவல் எழுதும்போது M.M. தீன், யாசகம் எழுதிய M.M. தீன் நீர்ப்பரணி எழுதுகிறார். நீர்ப்பரணி எழுதும்போது அசைவற்ற குளமாக இருந்த M.M. தீன் இந்த நாவல் எழுதும்போது எப்படி இருக்கிறார்? நதியோடு கலப்பவனுக்கு நதியைப் போல வயதில்லாமல் போய்விடும் என்று ஒரு வரி நீர்ப்பரணியிலே வருகிறது. நதியைப் போல வயதே அற்றவராக, காலமே அற்றவராக, ஒரு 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 மாயம் நிறைந்த படைப்பாளியாக நீர்ப்பரணியிலே அவர் வேற்றுரு கொள்கிறார். வேற்றுரு என்ன வேற்றுரு, ஒரு பேருரு கொள்கிறார் என்றுதான் நான் உணர்கிறேன். அதனால்தான் 1850 துவங்கி 1934 வரை ஒரு சவராமங்கலம் கேம்பல் மாநகரமாவதை அல்லது ஒரு பேட் மாநகரமும் ஒரு பர்கிட் மாநகரமும் இணைந்து உருவாகுவதை காலவாரியாக கேள்வி கேட்க முடியாத ஆவண தரவுகளோடு நெகிழ வைக்கும் ஒரு நல்ல புனைவு மொழியில் அவரிடமிருந்து அவரே தாண்டி அவரே கண்டுபிடித்த இன்னொரு மொழியில் M.M. தீன் அவர்களால் இந்த நீர்ப்பரணியை படைக்க முடிந்திருக்கிறது. நாமெல்லாம் தோப்பில் மீரானை அறிந்தவர்கள் நண்பர்களே. தோப்பில் மீரானுக்கு ஒரு கடலோர கிராமத்தின் கதை எப்படியோ அதே போலத்தான் M.M. தீனுக்கு இந்த நதியோர கிராமத்தின் கதை. Tamil இலக்கிய வரைபடத்தில் நான் திருப்பி திருப்பி சொல்வேன், இலக்கியத்திற்கு ஒரு வரைபடம் உண்டு. எப்படி நமக்கு நிலவியலுக்கெல்லாம் ஒரு வரைபடம் உண்டோ அதுபோல இலக்கியத்திற்கும் ஒரு வரைபடம் உண்டு. அப்படி இருக்கிற Tamil இலக்கியத்தின் வரைபடத்தில் எப்படி அந்த தோப்பில் மீரானின் தேங்காய் பட்டணத்திற்கு ஒரு தவிர்க்க முடியாத இடம் உண்டோ அதே போல M.M. தீனின் இந்த கேம்பல் மாநகரத்திற்கும் Tamil இலக்கிய வரைபடத்திலே நிச்சயமாக நிச்சயமாக ஒரு தீராத, அழிக்க முடியாத, அழியாத இடம் ஒன்று நான் சொல்லிக்கொள்வேன். அவருக்கு ஒரு சக படைப்பாளி என்கிற முறையிலே இங்கிருக்கிற சபையினர் சார்ந்து என்னுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்த்துக்கள் M.M. தீன். நிறைய நிறைய எழுதுங்கள், நிறைய நிறைய எழுதுங்கள்.
பிரம்பையே தூக்காத ஒரு பிரியத்திற்குரிய வகுப்பாசிரியர் தன்னுடைய மாணவர்களை பேர் சொல்லி அழைக்கும் போது மாணவர்கள் எந்த அளவுக்கு உற்சாகத்தோடு உள்ளேன் ஐயா என்று சொல்கிறார்களோ, அதே போன்று நாவலில் வரக்கூடிய கதா மாந்தர்களை தன்னுடைய பிரியத்திற்குரிய பேர் சொல்லி அழைத்து அந்த கதாமாந்தர்களும் உள்ளேன் ஐயா என்று சொல்வதை நான் உணர்ந்ததைப் போல நீங்களும் உணர்ந்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். ஒரு அருமையான உரைக்கு நன்றி ஐயா.